coimbatore ல இடிகரை maniyakarampalayam நல்ல ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே ரெண்டரை சென்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரி அம்சமான சைட்டுங்க. ஜி ப்ளஸ் ஒன் மாடலில் டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு thousand seven fifty square feet built up ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து ஒரு three B H K luxury independent வில்லாவாக construct பண்ணியிருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே வந்து multi colours painting, texture work, அதுலேயே ஸ்பாட் லைட்ஸோடு பார்க்குறப்போ நல்லா பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து மெயின் கேட் கொடுத்துருக்காங்க, டபுள் வே டோரு. உள்ளே வந்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா லக்ஸுரி காரே நிறுத்துகிற அளவுக்கு portico ஏரியா. ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கலர்ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்கோட ஸ்பாட் லைட்ஸும் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல்லும் இருக்குது, வாட்டர் சம்புமே இருக்குங்க. ஸோ காமனாக எல்லாருமே வந்து ஒரு outer bathroom கேட்பீங்க. ஸோ portico ஏரியாலேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு outer bathroom கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. அதே மாதிரி வீட்டோட அவுட்டர் வாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல்லாக ஒரு கிளாஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு செராமிக் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இங்கே கிருஷ்ணா ராதே இருக்கிற மாதிரியான பிக்சரைசேஷனோட சூப்பராக இருக்குங்க. ஸோ உள்ள மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீ குட்ல ட்ரெடிஷ்னல் டிசைனில் மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலு எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி பதினாறுக்கு பதினாறு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்களேன், ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே செப்பரேட்டாக உங்களுக்கு பெக்யூலராக fall ceiling work, spot lights எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் இந்த சைடு சிவில் ஒர்க்லேயே உங்களுக்கு டிவி வால் யூனிட் ஃபிக்ஸ் பண்ணி அதுலேயும் ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்கு உட்டன் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. பூஜா யூனிட் வடக்கு பார்த்த மாதிரி பூஜா யூனிட் அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குங்க. வேணுங்கிற திங்ஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். விண்டோ அப்படின்னு எடுத்துக்கும் போது டோட்டலாக ஹாலில் ரெண்டு விண்டோ இருக்குது. உங்களுக்கு இங்கே சவுத் பார்த்த மாதிரி ஒரு விண்டோ இருக்குது, நார்த் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. தென் நிறைய டெக்கரேட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஷோகேஸ் யூனிட்டுக்குன்னு தனியாக தேவையில்லை, இந்த மாதிரி இவங்களே பண்ணிட்டாங்க. நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். உள்ள இன்டோர் பிளான்ட்ஸ் நீங்கள் ஏதாவது வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதில் வச்சுக்கலாம். இங்கே தனியாக ஒரு ஷோகேஸ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. காம்பேக்டான பத்துக்கு பதினொன்று சைஸில் மாடுலர் கிச்சன், உங்களுக்கு பேஸ் கேபினட்ஸ், ஓவர்ஹெட் கேபினட்ஸ், அதே மாதிரி loft cupboard work, tall unit எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜ் அப்படிங்கும்போது கிச்சனில் எவ்வளோ ஸ்டோரேஜ் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. டோட்டலாக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோவும் இருக்குது. தென் நார்த் ஃபேஸிங்கில் நம்ம portico ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாத்துக்குமே உட்டன் ஃப்ரேம்ஸ் வச்ச மாதிரி விண்டோ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஆத்தென்டிக் ட்ரெடிஷ்னல் டிசைன் இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே செராமிக் டைல்ஸில் டூயல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. ஸோ பர்ஃபெக்டான ஒரு மாடுலர் கிச்சனுங்க.
இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு master bedroom, but first bed first ஃப்ளோர்லேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக மூணு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு ரூம்ஸ்லேயுமே ரொம்ப செப்பரேட்டாக டிசைன் பண்ணி உங்களுக்கு இந்த ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொரு ரூம்லேயும் நான் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கேயும் வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் இதில் வந்து நீங்கள் ஷோகேஸ் யூனிட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு விண்டோ இருக்குது. தென் வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு க்ளோஸ்டு ஷெல்ஃப் இருக்குது. நீங்கள் வந்து காஸ்மெட்டிக் ஸ்டோர் பண்ணணும், இல்லைனா வந்து புக் ஷெல்ஃபாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுமே நல்லா ஸ்பேஷியஸாக தாங்க இருக்குது. ஃப்ளோரிங்க்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து டியூயல் கலர் காம்பினேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி இந்த வால் டைல்ஸும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணணுங்க. இது டியூப்ளெக்ஸ் மாடல் வில்லா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ஹால்ல இருந்தே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது. ஏதாவது பேட்டரி பேக்கப் இல்லை வேண்டாத ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னாலும் நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். பட் இங்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாஷிங் மிஷின் இல்லைன்னா வந்து வாஷ் மிஷின்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷனும் இருக்குது. ஸோ நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குங்க. ஸோ உள்ளேயே ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த கைப்பிடி எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ரீச் ஆயாச்சுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சம் வர்ற மாதிரி வேணுங்கிற அளவுக்கு எல்லா ரூம்ஸுக்கும் நிறைய விண்டோஸ் இருக்குது. ஃபால் சீலிங்கும் பாருங்களேன், லைன் அப் பண்ணி சூப்பராக ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. லைட் செட்டிங்ஸோட ஆல்மோஸ்ட் இது வந்து சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிம்மாக. ரெண்டு பெட்ரூம்ஸ் வந்து அட்ஜசன்ட் சைடில் கொடுத்துருக்காங்க, நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்த பெட்ரூம் பார்த்தா இது நீங்கள் பார்க்கவே வேண்டியதில்லை. ஃபால் சீலிங் அண்ட் இந்த வால் டிசைன் இது மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி புக் ஷெல்ஃபு, விண்டோஸ்லேருந்து எல்லாமே அந்த பெட்ரூமில் அப்படியே அச்சடித்த மாதிரி இருக்குது. பாத்ரூமும் அதே மாதிரிங்க. வால் டைல்ஸும் ஃப்ளோரிங் டைல்ஸ் மட்டும்தான் டிஃபர் ஆகுது. மற்றபடி கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த அதே பிளான் பத்துக்கு பதினாறு master bedroom with attached toilet cum பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க இது. இந்த பெட்ரூம்க்கு அப்படியே அட்ஜசன்ட் சைடில் தேர்ட் பெட்ரூம், இதுவுமே வந்து உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸ் தான். சேம் அதே மாதிரிங்க. உங்களுக்கு பெருசாக வந்து டிஃப்ரெண்ட்டே இருக்காது. எல்லா பெட்ரூம்ஸுமே பாரபட்சம் இல்லாமல் ஒரே மாதிரியான சைஸஸ், ஒரே மாதிரி இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஃபால் சீலிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஷெல்ஃபு, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கு எல்லா பெட்ரூம்ஸ்க்குமே ரெண்டு விண்டோ, அட்டாச்சு டாய்லெட், இது காமனாக.
பட் இந்த பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குங்க. அது கொஞ்சம் வந்து ஸ்கொயர் ஷேப்பாக இருந்தது, இது கொஞ்சம் செவ்வகமாக நீளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட பிளான் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன லிவிங் ஏரியா, ரெண்டு பெட்ரூம் அட்ஜசன்ட் சைடில் அப்படியே ஒரு காமனாக ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து வெளியில் வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸுங்க. இது செக்டு பேட்டர்னில் கீழே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் இங்கே ஃபுல்லாக ஃப்ரீ ஸ்பேஸ் தான். நமக்கு ஈவினிங் டைம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அவங்கள விளையாட விட்டுட்டு பார்த்துட்டு நம்ம இங்கே இருக்கலாம் சேஃபாக. அண்ட் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க டெரஸ் போகிறதுக்கு. ஸோ டெரஸ் ஏரியாவில் எப்பவும் போல் நமக்கு துணி துவைக்கிறதுக்கான கல், பக்கத்துலேயே டேப் கனெக்ஷன், காய போடுறதுக்கான ஆங்கிள் செட்டு, வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட் டேங்க்ஸ், நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து coimbatore ல இடிகரை மணியக்காரம்பாளையம்ல ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய three B H K luxury independent villa, கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோரும் வச்சுருக்காங்க. டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல வேர்த்து தாங்க. யாராவது கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். பிடிச்சிருக்கு, நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்களே வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். எப்படி ரேட்டு, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி முன்ன பின்ன நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால் பண்ணுங்கள், சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.